அண்ணா, தமிழும் சமஸ்கிருதமும் கடவுளும், இத பத்தி உங்க கருத்து என்ன?
தமிழ்நாட்டில் மொழி பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் சொல்றோமா, அவங்க மொழி அவங்களுக்கு பெரிதான மொழி தான். இப்போ நீங்க என்ன கேட்டீங்கன்னா, என் மொழி தமிழ் மொழி, என் தாய்மொழி, என் உயிர் மொழி எல்லாமே தமிழ் மொழி. ஏன்னா நான் வந்து அவ்வளோவா படிக்கல, எனக்கு ஆங்கிலம் கூட எனக்கு தெரியாது. ஏதோ ஆங்கிலம் சும்மா சொல்லுவாங்க, சின்ன சின்ன வார்த்தைகள் பேசுவோம். ஆங்கிலமோ அல்லது இந்தியோ அல்லது இந்த கர்நாடக மொழியோ கேரள மொழி எந்த மொழியும் தெரியாது. என் மொழி தமிழ் மொழி, என் உயிர் மொழி. என் மொழியில வந்து செம்மொழி, 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய மொழி, வரலாற்று சிறப்பு மிக்க மொழி. அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மொழியிலே வள்ளுவன் இருக்கிறான், தொல்காப்பியன் இருக்கிறார், எல்லாமே இருக்கிறாங்க. அதுபோல அவங்க மொழிக்கு அவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும். இப்போ நீங்க என்ன கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சொல்ல நான் சொல்லுவேன் தமிழ் மொழி இவ்வளவு இருக்குன்னு. இப்போ ஒரு ஹிந்திக்காரங்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அவங்க மொழியில அவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி தமிழ் மொழியில தான் சிறப்பு இல்லை, எல்லா மொழியிலும் சிறப்பு இருக்கு. ஆனா அதுல ஒரு விஷயம் என்னன்னா கனெக்ட் ஆகாது. இப்போ ஒரு விஷயம் சொல்றேன்னா, இப்ப நான் தமிழ் பேசுறவன், என் நண்பன் வந்து ஹிந்தி பேசுறவன், இன்னொரு நண்பன் வந்து கன்னடம் பேசுறவன், இன்னொரு ஒருத்தர் வந்து தெலுங்கு பேசுறவன். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நண்பர்கள் வந்து மொழியால பிறப்பதல்ல, உணர்வால் பிறப்பதுதான். அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. இவன் தமிழனா தமிழனை பார்த்து பழகிறது கிடையாது, அவன் நல்லா பழகுறான், அவன் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப இந்த 4 பேரும் பேசும்போது ஏதாவது கனெக்ட் ஆகுமா? எனக்கு தமிழ் தான் தெரியும், அவனுக்கு கன்னடம் தான் தெரியும், இவனுக்கு ஹிந்தி தான் தெரியும். அங்க வந்து எப்படி ஒரு கனெக்டிங் இருக்காது. அது போலதான் இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ கோவில சமஸ்கிருதம், இப்ப நீங்க கேட்க வந்து என்ன, கோவில சமஸ்கிருதம் பண்றாங்க, அது என்னன்னு நீங்க ஸ்ட்ரைட்டா கேட்காம நீங்க தமிழும் அப்படி போட்டு நீங்க எடுக்கிறீங்க, நீங்க அது எனக்கு புரியுது. இப்போ சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். நான் வந்து 16 வயசுல இருந்தா எனக்கு முருகர் யாருன்னு தெரியும். ஓப்பனா சொல்றேன், இதை நான் ஓப்பனா நான் மக்கள் கிட்ட சொல்றேன். நான் தமிழ் கடவுள் முருகன் பக்தர் சங்கம் நடத்துற தலைமை ஒருங்கிணைப்பாளர். என்னுடைய சங்கத்துகளை வந்து என்னோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் பயணிக்கிறாங்க. இருந்தாலும் செல்வ வடிவேல் என்பவன் 16 வயசுல இருந்து தான் ஒரு மிகப்பெரிய ஒரு முருகர் பக்தர் ஆகிறான். எங்க வீட்டுல யாருமே வந்து இந்த ரொம்ப இந்த ஆன்மீகமாவோ இந்த முருகருடைய இது ஒன்றும் அதெல்லாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கிற விளக்குகளுக்கெல்லாம் விளக்கி தொடங்கிட்டு சாமிக்கும் பூவும் சாமி கும்பிட்டு காப்பாத்து மாரியம்மா அப்படின்னு காப்பாத்தி, ஒரு யூஸ்வலா என்ன ஒரு குடும்பத்துல பிறந்தவன் தான் செல்வ வடிவேல். ஆனா 16 வயசுல இவன் நம்ம முருகர் பக்தரா மாறணும்னா ஒருத்தர் சொல்லிலாம் மாற முடியாது.
சொல்லி மாறலாம்னு கேட்டீங்கன்னா 10 வயசுல சொல்லி மாறலாம். ஏய், நம்ம தெய்வம், நம்ம குலதெய்வம் இவர் தான், திருச்செந்தூர் முருகர், பழனி ஆண்டவர் அப்படி சொன்னா அவன் பிராக்டிக்கலா அவன் சின்ன வயசுல இருந்து விபூதி வைப்பான், அது பண்ணுவான். ஆனா நான் குழந்தை பருவத்திலிருந்து ஒரு வாலிப பருவனா மாறும்போது அது யாரும் சொல்லி கொடுத்தா அது வராது. அப்போ எனக்கு எதன்னா நான் எப்படி முருகர் பக்தரா ஆகிறேன்? 16 வயசுல செல்வ வடிவில் எப்படி முருகர் பக்தரா ஆகிறான்? அப்ப அவன் வாழ்க்கையில அந்த 16 வயசு, 16ல இருந்து 17 வயசு வரையும் அவனுக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஒரு உயிர் பிரச்சனை நடந்திருக்கலாம், இல்ல யாருக்காவது உதவும் பிரச்சனை நடந்திருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை அவன் வாழ்க்கையில நடக்குது. 16ல இருந்து 17, கரெக்டா சொல்றேன், 16ல இருந்து 17 வயசுக்குள்ள நடக்குது. அப்போ என்ன பண்றான், எப்பயுமே எல்லா கோயிலுக்கும் போகும்போது இப்படி தொட்டு கும்பிட்டு போற ஆள் தான். எப்பயுமே நான் முருகர் கோயில் போனா, மகமாயி கருமாரி கோயில் போனா, கிறிஸ்தவர் கோயிலுக்கு போனா, இப்படிலாம் சும்மா கும்பிட்டு போற ஆள் தான். ஆனா ஒரு பியூரா முருகர் பக்தரா மாறணும்னா அப்ப அங்க ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும், ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும். அந்த முருகர் கோயிலுக்கு நம்ம வந்து சும்மா அப்படி வேண்டுறேன், எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, உனக்கு கடவுள் சொல்றாங்க, எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு உயிர் பிரச்சனை கூட வச்சுக்கோமே, எனக்குன்னு இல்லை, ஒரு உயிர் பிரச்சனை, எனக்கு சார்ந்தவங்களுக்கு கூட இருக்கலாம், ஒரு பிரச்சனை இருக்கு, தீர்க்க முடியாத பிரச்சனை சொல்றாங்க, இதை தீர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லிட்டு நான் போயிடுறேன். தீர்க்க முடியாத பிரச்சனை, உயிர் பிரச்சனை வச்சுக்கோமே, நான் இன்னும் டீப்பா வந்து நான் சொல்லிடுவேன் எல்லாத்தையும். நான் அது ஒரு வீடியோ சொல்றேன், நான் கண்டிப்பா நான் எப்படி முருகர் பக்தரான்னு சொல்றேன். அப்போ இது உண்மை கதை, இது வந்து யாரும் சொல்றதுலாம் கிடையாது. நான் இன்னைக்கு முருகர் பக்தரா இருக்கேன், அவருடைய பிள்ளையா இருக்கேன், அவர் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துல செஞ்சு கொடுத்துடுறாரு என் அப்பா. இந்த ஆங்கிலத்துல சொல்லுவாங்க மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னுவாங்க. டக்குன்னு செத்தவன் ஏந்தா என்ன ஆகும்? செத்தவன் ஏந்தா என்ன ஆகும்? மெடிக்கல் மிராக்கல், அதிசயம், அற்புதம். அப்படி பார்க்கும்போது அது நிகழ்ந்து விட்டது, அது நிகழ்ந்துருது. பார்க்கிறேன். அவர்கிட்ட நான் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னா, உனக்கு காது கேக்குது, உனக்கு காது கேக்குது. அதுக்கு அடுத்தது, எளியவன் சொன்னால் கூட உனக்கு கேட்கும், எளியவன் சொன்னால் கூட உனக்கு கேட்கும். உனக்கு பணக்காரன், ஏழை, இவன் குளிச்சிருக்கான், குளிக்கல, இவன் சுத்தமா இருக்கான், அதெல்லாம் உனக்கு தெரியலப்பா. ஒரு எளியவன் சொன்னா நீ செஞ்சு குத்தல, இனிமேல் என் வாழ்நாள் முழுவதும் என் ஆன்மா உன் காலடியில் மட்டும்தான். என் உயிர் போனாலும் முருகா என்று சொல்லும் போதுதான் என் ஆன்மா வெளியே போகும்போது கூட, நான் கடைசி மூச்சு வெளியே போகும்போது கூட முருகான்னு சொல்லிட்டு தான் நான் போகணும். இது நான் இந்த வீடியோவெல்லாம் சொல்லலை, கண் கலங்கிடுவேன் அதுதான். அப்படி இருக்கிற ஒரு தருவாயில, அன்றிலிருந்து எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு. ஒரு 16னா ஒரு 25 வருஷம் ஆயிடுச்சா, 25 26 வருஷம் கிட்ட ஆகுது. இன்று வரை என் வாழ்வு, என் வளம், என் கஷ்டம், என் நஷ்டம், எனக்கு எல்லாமே எனக்கு ஒரு சந்தோஷம். நான் சிரிக்கிறேன்னா முருகர், நான் அழுவுறேன்னா முருகர், நான் தூங்குறேன்னா முருகர், எனக்கு ஒரு வியாதி வந்துச்சா முருகர், நான் குணமாயிட்டா முருகர், எல்லாம் முருகர் தான். எனக்கு இந்த முருகரை தாண்டி இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. I love you Murugar. அப்படி இருக்கிற நான் வந்து மாறுறேன்ல, அப்போ மாறுறேன். மாறி இன்னி வரையும் என்னுடைய பயணம் அவரோடு, என் உலகம் அவரோடு. இப்போ கட் பண்றோம். ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு கற்பனையை எடுத்துப்போம், இது கற்பனையை எடுத்துப்போம். ஒரு கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போகும்போது ஒரு அர்ச்சனையோடு தான் போவோம், அந்த அர்ச்சனை எடுத்துட்டு போகும்போது அந்த கோவில்ல இருக்கிற ஐயர்னு சொல்லுவாங்க, அதை நம்ம சொல்லக்கூடாது, நம்ம சாதி மேல நம்பிக்கை இல்லை சொல்லிட்டு ஐயரை சொல்றான், ஐயர்னு சொல்றாங்க. அங்க பணிபுரியர்கிட்ட வந்து கேட்கிறோம். அவர் அழகா தமிழ் பேசுவார். முருகன் முன்னாடி போய் நிக்கிறோம், ஒரு அர்ச்சனையோட போய் நிக்கிறோம். அங்கிருந்து வருவார். யார் பேர் மேல அர்ச்சனை அப்படின்னுவார். இறைவன் மீது பண்ணுங்க, இறைவன் மீது துதி பாடுங்க. இப்போ நீங்க வந்து போனீங்கன்னா யார் மேல அர்ச்சனை கேட்டாங்கன்னா, யார் மேல நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சாமி மேல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க, யாருடைய பிறந்த நாளுக்கு தான் இவங்களுக்கு, இப்ப கார்த்திகா பிறந்த நாள்னா கார்த்திகா பேர் மேல பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. மிச்சம் ஒரு வேண்டுதலுக்கா போனா கடவுள் மீது அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. சரி, வாங்கிட்டு போயிடுறாரு. அவர் எந்த மொழியில அர்ச்சனை பண்ணணும்?
தமிழ்ல தான்.
ஏன் சமஸ்கிருதத்துல பண்றாரு? உள்ள இருக்கிற இறைவனுக்கு அன்று நான் 16-17 வயசுல சொன்னது காதல் கேக்குதுன்னா, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி தெரியாது, கன்னடம் தெரியாது, எந்த மொழியும் தெரியாது தமிழை தவிர. நான் தமிழில் தான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் கேட்டாரு, அவர் செஞ்சாரு. உள்ள இருக்கிற கடவுளுக்கு தமிழ் தெரியுது. அங்க இருந்து வந்தார் ஒருத்தர் உள்ள பேஷ வந்து கேட்டார், யார் பேர் மேல அர்ச்சனை பொண்ணுன்னு. இறைவன் மீது பண்ணுங்கன்ற. அப்ப அவருக்கும் தமிழ் தெரியுது, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியுது. அப்ப 3 பேருக்கு எனக்கு தமிழ் தெரியும் போது எங்கிருந்து உங்களுக்கு சமஸ்கிருதம் வருது? எங்கிருந்து உங்களுக்கு சமஸ்கிருதம் வருது? கேள்வி கேட்கிறோம். அதுதான் நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, இங்க தமிழிலும் அர்ச்சனை பண்ணப்படும். இங்க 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 வந்து தமிழ்ல அர்ச்சனை பண்றவங்க அதிகமா, சமஸ்கிருதத்துல அர்ச்சனை பண்றவங்க அதிகமா?
நம்ம சும்மா வெளிப்படையா சொல்றோமே, லாஜிக்கா பேசுறோம். இவங்க சிறுபான்மை பெருமை அப்படிலாம் பேசல. ஒரு கோவில்ல, தமிழ்நாட்டுல ஒரு கோவில்ல அதிகமா அர்ச்சனை பண்றவங்க எந்த மொழிக்காரங்க?
தமிழ்.
தமிழ் மொழிக்காரங்க தான் அர்ச்சனை பண்றாங்க.
ம்.
அப்ப நீங்க ஏன் தமிழ்லயும் இங்க அர்ச்சனை பண்றாங்கன்னு சொல்றீங்க? சமஸ்கிருதத்துல தான் அர்ச்சனை பண்றோம்னு சொல்லி தமிழ்ல நீங்க ஃபுல்லா அர்ச்சனை பண்ண என்ன ஆக போகுது? அப்ப தெரியாத மொழியை வந்து நீங்க மக்களிடம் நீங்க விடுறீங்க. அவர் என்ன பாடுறாருன்னு எனக்கு தெரியணும்ல. என் இறைவனை பாடுறாரு அவரு, என் இறைவனை பாடுகிறார், என் இறைவன் புகழ்ச்சியை பாடுகிறார். அந்த இறைவனின் புகழ்ச்சியை பாடுவது இந்த பக்தனுக்கு தெரியணுமா தெரியக்கூடாதா?
ம்.
அதை ஏன் மறுக்கிறீங்க அங்க? சரி மறுக்கிறீங்க, ஓகே. சரி சமஸ்கிருதத்திலே சொல்லுங்க. இப்ப எங்க சமஸ்கிருதத்தை கத்துக்கொடுங்க, என் சமஸ்கிருதத்தை கத்துக் கொடுங்க. என் அரசாங்க பள்ளியில சமஸ்கிருதத்தை ஒரு பாடமா எடுங்க. பாடமா எடுத்து அந்த சமஸ்கிருதம் எடுங்க. அப்பதான் அவங்க பாடுறது எங்களுக்கு புரியும். அவங்க என்ன பாடுறாங்கன்னு எனக்கு என்ன தெரியும். இப்போ ஈஸ்வரா இப்ப என் பேர்ல அர்ச்சனை பண்ணணும்னு சொல்றான், அவர் போய் அர்ச்சனை பண்றாரு. அவங்க என்னை பத்தி என்ன பேசுறாருன்னே தெரியாது எனக்கு. அப்ப பேசாத மொழியை கேட்டு வருவோன் யாரு? நான் முட்டாளா இல்ல மடையனா? அப்படி இல்லல்ல. நீ என்ன பேசுறது எனக்கு புரியணுமா புரியக்கூடாதா? நீ என்னென்ன பேசுறியோ, நீ நல்லதான் பேசுற, ஆனா எனக்கு புரியலையே, அந்த மொழி எனக்கு புரியலையே. அப்போ நீங்க பாட நூல்ல நீங்க எடுத்துட்டு வர மாட்டீங்க. ஆனா மக்கள் பயன்பாட்டுல வைப்பீங்கன்னா எப்படி? உதாரணத்துக்கு காலைல ஒரு டீ கடைக்கு போறோம். ஒரு மனிதன், ஒரு எளிய மனிதனோட வாழ்க்கை டீ கடையில தான் ஆரம்பிக்கும். வீட்டுல டீ சாப்பிட மாட்டான் எளிய மனிதன். அங்க போனா ஃபுல்லா ஹிந்திக்காரன் தான் இருக்கிறானுங்க. அவங்ககிட்ட ஹிந்தி பேசுறதுக்கு போய் நான் போயிட்டு பீகார்லயும் போயிட்டு உத்தரப்பிரதேசல போய் கத்துன்னு வர முடியும். தமிழ்நாட்டை தானே நம்ம இருக்கிறோம், தமிழ்நாட்டை தானே கத்துக்கணும். இன்னைக்கு வந்து வடக்கன்ஸ் இன்னைக்கு முக்காவாசி நிரப்பிட்டான், முக்காவாசி நிரப்பிட்டான். அது ஒரு வீடியோ போனோம், நம்ம வீடியோ தமிழ் கடவுள் யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ பண்ண போறோம். வடக்கன்ஸ் இன்னைக்கு எவ்வளவு இங்க ஆதிக்கத்தை செலுத்துறான், தமிழ் எவ்வளவு கீழே விழுந்துட்டு போயிருக்கான்னு நம்ம சொல்ல போறோம். நம்ம அதை விட்டு அது ஒரு டாபிக் எடுத்துப்போம். பட் ஆனா நீங்க ஏன் சமஸ்கிருத மொழிய கோவில்ல பண்ண வைக்கிறீங்க, ஆனா கத்துக் கொடுக்க மாட்டேன்றீங்க? மூன்றாம் மொழி வேணாம், அது எங்களுக்கு தெரியும். இருமொழி கொள்கையே போதும், மூணு மொழி வேணாம், இருமொழி கொள்கை தான் ஆங்கிலம் தமிழ். என் பாரம்பரியத்துக்கும் என்னுடைய ஒழுக்கத்திற்கும் என்னுடைய உயர்வுக்கும் தமிழ் மொழி, என் மூளை வளர்ச்சிக்கும் என்னுடைய தொழில் வளர்ச்சிக்கும் ஆங்கில மொழி வச்சுப்போம். மூன்றாம் மொழி வேணாம், ஹிந்தி தெரியாது போடா போடா. ஆனா பேசுறாங்கல்ல இங்க. அவனுக்கு ஒரு ரெண்டு, நான் ஒரு வாட்டில போயிட்டு ரெண்டு இட்லி கூட புரியலையே, அதை கேட்கறதுக்காக நான் கத்துக்க வேண்டியது நிலைமைக்கு நம்ம இன்னைக்கு உருவாகிட்டோமா? இது போக போது எங்க எடுத்துமே முடியும்னு தெரியாது நம்மள.
நீங்க அதாவது உங்க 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 விஷயம் என்னன்னா, அவன் பேசுவான், அவன் பூஜை பண்ணுவான், உனக்கு புரியக்கூடாதுன்னா அது என்ன? அப்ப யாரை வந்து அடிமை சாசனத்துக்கு கொண்டு போறது? அவன் பேசுறதெல்லாம் கேட்டுன்னு வரணுமா? நம்ம தான் ஊமையா நம்ம இருக்குல்ல. நம்ம இப்போ நான் யூஸ்வலா சொல்றேன், ஏங்க அவர் என்ன பேசினாரு தெரியல, அதை கேள்வி கேட்க முடியல. இங்க கேள்வி கேட்க முடியலையே, சமஸ்கிருதம் கேள்வி கேட்க முடியலையே. அவர் என்ன பாடினாருன்னு நீ தெரியணுமா? நீ என்ன பேசுறன்னு நீ தெரியணுமா? நான் ஓப்பனா சொல்றேன், என் மீது யார் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஒன்று, கோவில்ல சமஸ்கிருதம் இருக்கும்னா எங்களுக்கு அரசாங்க பள்ளியில சமஸ்கிருத பாடத்தையும் ஹிந்தி பாடத்தையும், அப்படி இல்லைன்னா சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியும் தடை செய் தமிழ்நாட்டுல. இவ்வளவுதான் எங்க கோரிக்கை. நீங்க அதை தடையும் செய்ய மாட்டீங்க, எங்களுக்கு கத்தும் கொடுக்க மாட்டீங்கன்னா அப்ப அது எதுக்கு? அது யாரை முட்டாளாக்கி இருக்கிறோம் நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு? யாரை முட்டாளாக்குறோம்? எனக்கு வேணாம், எனக்கு ஹிந்தி வேணாம், எனக்கு தமிழே போதும். எனக்கு சூப்பர் மொழி தமிழ் மொழி. என் படிக்க அடுத்த சங்கதிங்க ஆங்கிலம் படிக்குதுங்க, எங்க அண்ணன் பசங்க நல்லா படிக்குதுங்க, என் சித்தி பசங்க படிக்குதுங்க, எல்லா பசங்க இங்கிலீஷ் படிக்கிறாங்க, போதும். எனக்கு ஹிந்தி மொழி வேணாம். ஆனா இங்க இன்னைக்கு இந்தி ஆதிக்கம் இங்க இருக்குது, இன்னைக்கு இந்திய ஆதிக்கம் இங்க இருக்குது. அப்ப அவங்க கிட்ட நான் பேசணும்ல. ஒவ்வொருத்தரும் ஹிந்திக்காரன் இல்லாத இடம் ஒண்ணு சொல்லு பார்ப்போம், ஒண்ணு ஒரு இடம். அப்போ நீங்க தமிழ், நீங்க வந்து இந்திய வந்து இந்தி சமஸ்கிருதம் மக்களிடம் நீங்க புழுக்கத்துல வைப்பீங்க, ஆனா தமிழ் கத்துக் கொடுக்க மாட்டீங்க. நான் திருப்பி சொல்றேன், நான் யாரையும் விமர்சிக்கிறதுக்காக சொல்ல, ஒரு மொழியை கற்ற வையுங்கள், இல்லை என்றால் அந்த மொழியை தடை செய்யுங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு மொழியை எங்களை கத்துக்க வை, அப்படி ஒண்ணு கத்துக் கொடுக்க முடியாது, மூன்றாம் மொழியை கத்துக்க கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த மொழியை தமிழ்நாட்டை தடை செய். நான் நியாயமா பேசுறேன்னு எனக்கே தெரியல, ஆனா இருந்தாலும் என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்றேன். ஒரு மொழியை கத்துக்க விடு, இல்லை தடை செய். அவன் என்ன பேசுறான், என்ன பூஜை பண்றாங்கன்னே புரிய மாட்டேது, அப்புறம் எதுக்கு அந்த மொழி? இதுதான் நாங்க சமஸ்கிருதத்துக்கு மட்டும் இல்லம்மா, எந்த மொழிக்கும் நான் எதிரிகள் கிடையாது, எந்த மொழிக்கும் எதிரிகள் கிடையாது. எங்களை கத்துக்க விடுங்க, எங்களை கத்துக்க விடுங்க. ஏதோ சொல்லுவாங்க சிபிஎஸ்சியா, அந்த ஸ்கூல்ல மட்டும் தான் ஹிந்தி கத்துக் கொடுக்குறாங்களாம். இருக்கப்பட்டவங்க ஹிந்தி கத்துக்கணும், சமஸ்கிருதம் கத்துக்கணும், ஸ்போர்ட்ஸ் கத்துக்கணும், எல்லாம் கத்துக்கணும். இல்லாதவன் வேடிக்கை பார்க்கணும். என்ன உலகம் இது, என்ன நியாயம்? அதுக்கு தான் சொல்றேன், சமஸ்கிருதம் கோவில்ல செய்யுங்க, பாடுங்க, அது பாடுறது எங்களுக்கு தெரியறதுக்கோசம் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க என் பிள்ளைங்களுக்கெல்லாம். அதுதான், வேற ஒன்றும் எங்களுக்கு எந்த மொழி மேலேயும் பிரச்சனை இல்லைம்மா.